Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் 3 கோடி பெறுமதியான கஞ்சா மீட்பு, நால்வர் கைது. துப்பாக்கி கோரும் 20 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இதுவரை தீர்மானம் இல்லை என்கிறது பாதுகாப்பு அமைச்சு. மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் நாட்டில் ஏற்படவில்லை என்கிறார் சஜித். பாதாள உலக கும்பல் தலை தூக்கியுள்ளதாக தெரிவிப்பு. உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறும் சந்திரிகா, மஹிந்தவை தொடர்ந்து நடவடிக்கை. யாழில் தப்பிச் சென்ற கைதி, விசேட தேடுதல் ஆரம்பம். பிரித்தானிய தொடருந்தில் கத்திக்குத்து தாக்குதல், 10 பேர் வைத்தியசாலையில்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை சுப்பர்மடம் கடற்பகுதியூடாக கடத்தப்பட்ட சுமார் 3 கோடி ரூபாய் பெறுமதியான 100 கிலோகிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. அதே சமயம் கஞ்சா கடத்தலோடு தொடர்புடைய பெண்ணொருவர் உள்ளிட்ட 4 கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பருத்தித்துறை சுப்பர்மடம் கடற்பகுதியூடாக கேரள கஞ்சா கடத்தல் தொடர்பில் கடற்படையினரால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக பருத்தித்துறை காவல்துறையினர் நேற்று சனிக்கிழமை அதிகாலை சுப்பர்மடம் கடற்பரப்பில் விசேட சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது சட்டவிரோதமாக கடல் வழியாக கொண்டுவரப்பட்ட ஒரு தொகை கேரள கஞ்சா பொதிகள் வாகனம் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டிருந்தன. எனினும் கடத்தலில் ஈடுபட்ட இருவர் படகுடன் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் கடத்தலின் போது துணை புரிந்த மேலும் ஒரு படகு அடையாளம் காணப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. அத்துடன் 2 படகு வெளி இணைப்பு இயந்திரங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து பருத்தித்துறை காவல்துறை விசேட பிரிவின் தகவலுக்கு அமைவாக நடத்திய தேடுதலின் போது பருத்தித்துறை அவ்வொள்ளை பகுதியில் உள்ள வீடொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 2 பைகளில் காணப்பட்ட 46 கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டன. இதன்போது குறித்த வீட்டில் இருந்த பெண்ணொருவரும் பருத்தித்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நால்வரையும் சான்று பொருட்களையும் இன்றைய தினம் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தி தடுத்து வைத்து விசாரணை மேற்கொள்ள அனுமதி பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக தங்களுக்கு துப்பாக்கிகளை வழங்குமாறு 20 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாடாளுமன்ற குழு தலைவர்கள் மற்றும் பாதுகாப்பு படையினரிடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாகவும் இந்த கோரிக்கைகள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து காவல்துறை அதிபர் தலைமையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலை தொடர்ந்து சபாநாயகர் மற்றும் காவல்துறை அதிபர் இருவரும் நாடாளுமன்றத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் துப்பாக்கிகளை வழங்குவது தொடர்பில் ஆராய்வதாக கூறியுள்ளனர். இருப்பினும் நாடாளுமன்றத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் துப்பாக்கிகளை வழங்குவது குறித்து முடிவு செய்யப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. தற்போதுள்ள அச்சுறுத்தல்களை பகுப்பாய்வு செய்த பிற்பாடு துப்பாக்கிகளை வழங்குவது தொடர்பில் தீர்மானம் ஒன்றை எடுக்க முடியும் என்று கூறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண் ஜெயசேகர தங்களுடைய பாதுகாப்பிற்காக துப்பாக்கிகளை வழங்குமாறு சபாநாயகரிடம் கோரவுள்ளதாக சில உறுப்பினர்கள் கூறியதாக தெரிவித்தார். எனினும் அந்த கோரிக்கை தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சிற்கு இதுவரை அறிவிக்கப்படவில்லை என்றும் தெரிவித்தார். இது எவ்வாறாயினும் நாட்டின் தேசிய மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்புகளுக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என்றும் அதேபோன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அவ்வாறான அச்சுறுத்தல்கள் இல்லை என்றும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண் ஜெயசேகர தெரிவித்தார். இருப்பினும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அச்சுறுத்தல் இருந்தால் மாத்திரமே துப்பாக்கிகளை வழங்க வேண்டும். ஆனால் இதுவரை அவ்வாறான நிலைமை இல்லாத காரணத்தால் துப்பாக்கிகளை வழங்குவதற்குரிய தேவை இல்லை என்றும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண் ஜெயசேகர மேலும் தெரிவித்தார். நாட்டு மக்கள் எதிர்பார்த்த புதிய இலங்கை கட்டியெழுப்பப்பட்டுள்ளதா என்கின்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளதாக Sri Lanka வின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்திக்கு புதிய அங்கத்தவர்களை இணைத்துக் கொள்ளும் வகையில் மத்திய கொழும்பு தேர்தல் தொகுதியின் கிழக்கு மாளிகாவத்தை மற்றும் கெத்தராம வட்டாரங்களை சேர்ந்த மக்களின் பங்கேற்புடனான மக்கள் சந்திப்பின் போது அவர் இதனை கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்றங்கள் நாடாளுமன்ற பெரும்பான்மை மற்றும் ஜனாதிபதி பதவியின் அதிகாரத்தை கொண்ட தற்போதைய அரசாங்கம் தான் அளித்துள்ள வாக்குறுதிகள், தருவதாக சொன்ன சலுகைகள், உறுதியளித்த சேவைகளை நிறைவேற்றவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். அபிவிருத்தியால் மிளிர செய்வோம் என்று அளித்த வாக்குறுதிகள் இன்று நிறைவேற்றப்படவில்லை என்றும் இன்று நாட்டில் அபிவிருத்தி ஏற்படுவதற்கு பதிலாக பாதாள உலக கலாச்சாரமே உருவாகி வருவதாகவும் அவர் கூறினார். மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறும் போது அவர்கள் வீடு திரும்புவார்களா இல்லையா என்பதில் அவர்களுக்கு நம்பிக்கையில்லா நிலை காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுமா அல்லது கொலை நடக்குமா என்பது குறித்து நிச்சயமற்ற தன்மை நிலவுகிறது எனவும் இந்நாட்டு மக்கள் இன்று சமூக பாதுகாப்பை இழந்துவிட்டனர் என்றும் கூறியுள்ளார். அரசாங்கத்தின் திறமையின்மையால் சட்டம் ஒழுங்கு குண்டர்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு குத்தகைக்கு விடப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். Sri Lanka போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு இந்த வாரத்தில் 4 முன்னணி கட்டிட ஒப்பந்தக்காரர்களை கருப்பு பட்டியலில் சேர்த்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்திய அதிவேக பாதை திட்டத்தின் பிரிவு 3 கீழ் ஒரு லாபகரமான ஒப்பந்தத்தை பெறுவதற்காக 3 நிறுவனங்கள் தவறான தகவல்களை வழங்கியதாக கூறப்படுகின்றது. இதன்படி 3 ஆண்டுகள் முதல் 6 மாதங்கள் வரையிலான காலத்திற்கு அந்த ஒப்பந்ததாரர்கள் கேள்விப்பத்திர விடயங்களில் பங்கேற்பதும் தடை செய்யப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைத்துறையில் இதுபோன்ற நடவடிக்கை எடுக்கப்படுவது இதுவே முதல் முறை என்றும் கூறப்படுகிறது. குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த தடை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுன்னாகம் காவல்துறையினரால் மல்லாகம் நீதிமன்றத்துக்கு அழைத்து சென்ற சந்தேக நபர் ஒருவர் தப்பிச் சென்றுள்ள நிலையில் அவரை கைது செய்யும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நால்வர் கெரோயினுடன் சுன்னாகம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நால்வரும் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். பின்னர் பிரதான சந்தேக நபரை தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய போலீசார் அனுமதி கோரிய நிலையில் மன்றும் அதற்கு அனுமதி வழங்கியது. தடுப்பு காவல் விசாரணையின் பின்னர் குறித்த சந்தேக நபரை நேற்றைய தினம் மல்லாகம் நீதிமன்றத்துக்கு அழைத்து சென்ற வேளை சந்தேக நபர் தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. தப்பிச் சென்ற சந்தேக நபரை தேடும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். Sri Lanka முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க கொழும்பு சுதந்திர வீதியில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து எதிர்வரும் சில நாட்களில் முழுமையாக வெளியேறுவார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் அண்மையில் நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர்கள் அரசால் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வதிவிடங்களை விட்டு வெளியேறி வருகின்றனர். அந்த வகையில் உடல்நலக்குறைவின் காரணமாக உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேறுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்கவுக்கு நவம்பர் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கமைய அவர் வீட்டில் இருந்து வெளியேறுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளார். அடுத்த சில நாட்களுக்குள் அவர் அந்த வதிவிடத்தில் இருந்து முழுமையாக வெளியேறிவிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிளிநொச்சி இயக்கச்சி பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தின் போது மூவர் காயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்திலிருந்து கிளிநொச்சி நோக்கி சென்ற மகிழுந்தும் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த டிப்பரும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது டிப்பர் சாரதியும் மகிழுந்தில் பயணித்தவர்களும் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
சேர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் தேர்தலில் வெல்ல வேண்டும் என பாஜக நினைப்பதாக தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அனைத்து கட்சி கூட்டத்தில் விவாதித்து முதலமைச்சர் உறுதியான முடிவெடுப்பார் என்றும் அதிமுகவில் நடந்து கொண்டிருப்பது உட்கட்சி விவகாரம் என்றும் கூறியுள்ளார். அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். பிரித்தானியாவின் கேம்பிரிட்ஜியர் பகுதியில் தொடருந்தில் நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் 10 பேர் காயமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 9 பேர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டொன்காஸ்டரில் இருந்து லண்டனில் உள்ள கிங்ஸ் கிராஸ் நோக்கி பயணித்த தொடருந்தில் இருந்த பயணிகள் மீதே கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலோடு தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது ஒரு பெரிய சம்பவம் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளதோடு பயங்கரவாத எதிர்ப்பு அதிகாரிகள் விசாரணைக்கு ஒத்துழைப்பார்கள் என்றும் கூறியுள்ளனர். குறித்த கத்திக்குத்து சம்பவத்தை பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டார்மர் கண்டித்துள்ளார். அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியதாவது: கென்டிங்டன் அருகே ஒரு தொடருந்தில் நடந்த கொடூரமான சம்பவம் மிகவும் கவலை தருகிறது. அவசர நடவடிக்கைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் காவல்துறையின் ஆலோசனையை பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் 3 கோடி பெறுமதியான கஞ்சா மீட்பு, நால்வர் கைது. துப்பாக்கி கோரும் 20 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இதுவரை தீர்மானம் இல்லை என்கிறது பாதுகாப்பு அமைச்சு. மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் நாட்டில் ஏற்படவில்லை என்கிறார் சஜித். பாதாள உலக கும்பல் தலை தூக்கியுள்ளதாக தெரிவிப்பு. உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறும் சந்திரிகா, மஹிந்தவை தொடர்ந்து நடவடிக்கை. யாழில் தப்பிச் சென்ற கைதி, விசேட தேடுதல் ஆரம்பம். பிரித்தானிய தொடருந்தில் கத்திக்குத்து தாக்குதல், 10 பேர் வைத்தியசாலையில்.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.